Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம புது வகையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இட்லி அரிசி வந்து இந்த கால்மான ஆளாக்கில் 4 ஆளாக்கு போட்டு ஊற வச்சு அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் 2 தேங்காய் திருவி இந்த அரிசியும் இந்த தேங்காயும் பார்த்திங்கன்னா கொர கொரன்ட்டு, அதை கொஞ்சம் அதை ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் நர நரன்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து புளிக்க வைக்கணும்னு அப்படிலாம் அவசியம் கிடையாது. அரைச்ச உடனே நம்ம வந்து இது பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் மாவு அரைச்சி வச்சாச்சு. தாளிக்கலாம். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் தேவையான ஆயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வணங்கணுன்றதுனால நான் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக போடுறேன். ஒரு 5 ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு 10 காஞ்ச மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எங்களுக்கு வந்து காரம் நல்லா தேவைப்படுறதுனால இவ்வளோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா காரத்தை கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸில் பெருவெங்காயம் வந்து 2 பெருவெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டு வெங்காயம் வந்து வதக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு இவ்வளோ போட்டுக்கலாம். மாவில் ஏற்கனவே சால்ட் நல்லா பார்த்து ஆனியன் வதங்கிறதுக்காக மட்டும் கொஞ்சம் சால்ட்டு போட்டால் போதும். இந்த டிஃபன் வந்து ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா இருக்காது. நைட்டு டின்னருக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்பயுமே பசங்களுக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி அப்படின்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் வதக்கிட்டு மாவையும் போட்டு கொட்டி நல்லா கலரி மாவு கெட்டியானதும் ஆவியில் பிடிச்சி வேக வைக்கிறது தான். இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு செஞ்சு தருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து எங்கள் அம்மா இருக்க வரைக்கும் செஞ்சதே கிடையாது. இப்போ எங்கள் அம்மா இல்லை. இன்றைக்கி அவங்க வந்து ஃபியூனரல் டே. இன்றைக்கி நான் திடீர்னு இந்த டிஃபன் செய்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்பெஷல் டே என்னால் மறக்கவே முடியாது.
எப்படி இருக்குன்னு செஞ்சுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நல்லா தெரியுது. ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. Akilavlogs சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். நாங்களும் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வீடியோஸ் நிறைய போடுவோம். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப நேரம் வந்து ஆனியன் வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு வந்து இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் கெட்டியாக வரும், நல்லா கிளறலாம். இது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, மிக்சியில் அரைச்சோம். நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, இவ்வளோ தண்ணியாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அடுப்பை வந்து சிம்மில், தீயை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா கெட்டி ஆகிட்டே வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா கலரணும். மாவு வந்து கையில் பிடிச்சோம்னா நாம்பி பிடிக்கிற மாதிரி, கீழே வந்து ஊற்றாத மாதிரி, லிக்விடாக இல்லாத மாதிரி, குழ குழன்னு இதாகாத மாதிரி கெட்டியாக பிடிச்சோம்னா கையில் ஒட்டாத அளவுக்கு ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி பிடிச்சி ஆவியில் வேக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படியே வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு வந்து கன்சிஸ்டன்சி வந்தோடனே இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கொழுக்கட்டை பிடிச்சிட்டு ஆவியில் வச்சுக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் கையில் மாவு ஒட்டாமல் இருக்கும். சூடாக வேறு இருக்கிறனால கையில் ஒட்டுச்சுன்னா கை கொப்பளிச்ச மாதிரி ஆகிடும், சூடு தாங்காது. இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். நீங்கள் இது வரைக்கும் பிடி கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க, பூரண கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க, மோதகம் பார்த்துருப்பீங்க, எருக்கம் கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க, தேங்காய் கொழுக்கட்டை பார்த்துருக்க மாட்டீங்க. இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இட்லி பாத்திரத்தில் அடித்தட்டில் நம்ம இட்லி ஊற்றினாலோ இல்லை எது நம்ம ஆவியில் வேக வச்சாலும் அதை வச்சுட்டு மேலே ஒரு துணியை நனைச்சி இது இப்படி போட்டுட்டோம்னா அந்த தண்ணி இறங்குறது வந்து இறங்கி அது கொஞ்சம் குழ குழன்னு ஆகாமல் இருக்கும். இப்போ மேல் தட்டில் வச்சுருக்கோம். இப்படி பிடிச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டோம்னா 10 நிமிஷம் தான் டைம் பார்த்து நிறுத்திக்கலாம், அதிகமாக விடக்கூடாது. அவ்வளோதாங்க. 10 மினிட்ஸ் கழித்து இட்லி பாத்திரத்துலேருந்து இறக்கியாச்சு கொழுக்கட்டை. நல்லா சுட சுட ஆவி பறக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு என்ன சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சூப்பரான சைட் டிஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையல். இது செம்ம காம்பினேஷன் தாங்க. ஆனால் வந்து இது இப்படியே வெறும் கொழுக்கட்டையாகவும் சாப்பிட்லாம், தக்காளி துவையல் கூட செஞ்சு சாப்பிட்லாம். அது ரெண்டு டிஷ்ஷும் எப்படி செய்யறது நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ போடுறேன். இதை கொழுக்கட்டையை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.